முத முதல்ல நான் Dialogue பேசி நடித்த படம் விஜய் சாரோட தான். அதுவும் அவர் முன்னாடி. அதுதான். ஏன்னா இங்கே நான் வந்தது லேட்டு, இண்டஸ்ட்ரிக்குள்ளே நுழைஞ்சது லேட்டு. இல்லை, குணச்சித்திரம் பண்ணணும்னு ஆசை, வில்லனாக பண்ணணுன்றது ஆசை. அதாவது நல்ல குணச்சித்திரமும் கெட்ட வில்லனாக பண்ணணும்னு ஆசை. ஏன்னா அசிஸ்டன்ட் டேரக்டர் ஆகக்கூட வேணாம், நடிக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு அந்த பயணம் தொடங்கும் போது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது லோக்கல் டிவியில் ஆங்கராக ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் நீயா நானால கூப்பிட்டாங்க. ஸோ அதில் வந்தேன். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் நகர்ந்து வந்திருக்கேன்.
வானவில் டிவி வியூவர்ஸ்க்கு விஜய் நிலோட ஒரு பெரிய ஹாய். இன்னைக்கு நம்ம யாரை மீட் பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இவரை நிறைய படங்களில் நிறைய கேரக்டர்ஸில் நம்ம பார்த்துருப்போம். முக்கியமாக சொல்லணும்னா திரௌபதி படத்தில் அப்படி ஒரு அபார நடிப்பு வெளிப்படுத்தியிருப்பார். இந்த மாதிரி நெகட்டிவ் ஷேடை யாரால ப்ளே பண்ண முடியும் அப்படின்லாம் நம்ம யோசிச்சிருவோம். It's none other than actor Ilango. வாங்க பேசலாம். Welcome brother, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்குமா? எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். உங்களை வந்து நிறைய படத்தில் வந்து வில்லனாக பார்த்து அந்த ஒரு நெகட்டிவ் ஷேடில் ரியல் லைஃப்பில் இவ்வளோ சாந்தமாக அழகாக சமத்தா உட்காந்துருக்கீங்க. எனக்கு பேசுகிறதுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
இல்லை இல்லை, அது எப்படி சொல்கிறது, பொதுவாக வில்லனாக இருக்கிற எல்லாருக்கும் வெளியிலேருந்து பார்க்கும்போது ஒரு சின்ன பயம் இருக்கும்.
ம் ஆ
பழகி பார்த்தாங்கன்னா அது குழந்தைத்தனமாக தான் எல்லா வில்லனும் இருக்காங்க. ஆனந்தராஜ் சார் கூட அப்படி தான் இருக்கார்.
ஓகே.
பழகுறதுக்கு ரொம்ப ஸ்வீட்டாக இருப்பார் எல்லாருமே.
ஏகப்பட்ட படங்கள் வந்துட்டு நெகட்டிவ் ஷேடில் அழகாக வில்லனாக பண்ணியிருக்கிறீங்க இல்லையா?
ஓகே.
ரியல் லைஃப்பில் இந்த மாதிரி யாராவது உங்களை வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்காங்களா? இந்த மாதிரி என்னப்பா அப்படி ஒரு வில்லனாக இருக்குது, எனக்கு எனக்கு ஒன்று பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி.
இல்லை, அது கேட்டிருக்காங்க. படம் பார்த்துட்டு உங்களை பார்த்தோன்னே பயமாக இருக்குது அப்படின்னு இருக்காங்க.
ஓகே.
அது எல்லாரும் அந்த அந்த படத்துக்கான அந்த கேரக்டரில் உள்ளது தானே.
ம்
திட்டியிருக்காங்க. இப்போ திரௌபதி படம் பார்க்கும்போதெல்லாம் தேட்டரில் பயங்கரமாக திட்டினாங்க. ஒருத்தர் யாரோ ஒரு செங்கல்பட்டு மாவட்டத்துலலாம் என்னை அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணார். எனக்கே காமெடியாக இருந்தது.
ஐயோ.
அதுக்கப்புறம் ஒரு நண்பர் சொன்னார், ஐயோ உன்னை அடிக்கவெல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க ஐயா அப்படின்னு.
ஆ
நான் என்னையா பண்ணேன், நடிக்க தானேயா செஞ்சேன் அப்படின்னு. ஸோ அது மாதிரி அவங்க கோபம் வந்து கரெக்டாக இருக்குன்னா நம்ம வேலையை நம்ம ஒழுங்காக செஞ்சுருக்கோன்னு அர்த்தம்.
ஓகே. ஸோ எனக்கு வந்து இந்த ஒரு நடிகராக உங்களுடைய பயணம் வந்து எங்கே ஸ்டார்ட் ஆச்சு ஆக்சுவலாக?
என்னோடய பயணம் வந்து ஆக்சுவலாக நான் அசிஸ்டன்ட் டேரக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன்.
ஓகே.
என்னோடய பிரதர் வந்து பெரியப்பா பையன் ஒருத்தர் இருக்கார்.
ஆ
அவர் வந்து சமுத்திரகனிகிட்ட அசோசியேட்டாக இருந்தார். ஸோ அவர்கிட்ட நான் ஜாயின் பண்ணணும்னு தான் என்னோடய அந்த இலக்கு தான்.
ஓகே.
அசிஸ்டன்ட் டேரக்டர் ஆகணும், அப்படியே கற்றுக்கணும், அதுக்கப்புறம் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போகணும் அப்படின்னு தான் நினச்சேன்.
ம் ஓகே.
அப்படி ஒரு சூழலில் தான் கொம்பன் படத்துக்காக முத்தையா சார், வேல்ராஜன் கேமராமேன் எல்லாருமே ஊருக்கு வந்திருந்தாங்க.
ஆ ம் எங்களுக்கும் என்ன ஓவர் சிங்காக இருக்கு இன்னைக்கு நமக்கு.
ராமநாதபுரம் எனக்கு சொந்த ஊர்.
ஆ
அப்போது வந்து லொக்கேஷன்லாம் பார்க்கும்போது நான் அவர்கிட்ட யதார்த்தமாக கேட்டேன். இளங்கோன்னு ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் இருக்கார், அவர் மூலியமாக கேட்டேன். கேட்டுட்டு இந்த மாதிரி அசிஸ்டன்ட் டேரக்டராக ஜாயின் பண்ணலாமா அப்படின்னு. லொக்கேஷன் பார்க்க வந்துட்டோம், இப்போ வந்து கேட்குற அப்படின்னாங்க.
ஆ ஆ
சரி ஏதாவது ஒன்று கொடுங்க அப்படின்னு. சரி லொக்கேஷன் பண்ணுறியா அப்படிங்கிறாரு. ஒரு நாலஞ்சு ஏரியா நான் பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் நான் முத்தையா அண்ணன், வேல்ராஜ் அண்ணன் எல்லோரும் எனக்கு எப்பயுமே எங்கள் ஊரில் ஒரு எனக்கு ஒரு ஒரு டீ பாயிண்ட் ஒன்று இருக்கும், ஒரு பேக்கரி, ஐஸ்வர்யா பேக்கரின்னு.
ஓகே. ஆ.
அங்கே உட்காந்து டீ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு மாதிரி பார்த்துட்டே இருந்தார். என்னண்ணே அப்படின்னு, நடிக்கிறியா அப்படின்னாரு. எனக்கு ஃபஸ்ட்டு சிரிப்பு வந்துச்சு. ஏய் சிரிக்காத, நடிக்கிறியா அப்படின்னு. சரிண்ணே. இல்லை ஒரு கேரக்டருக்கு அது நீ பண்ணால் நல்லாயிருக்கும், ரக்கடாக இருக்குது, நீயும் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னாரு.
ஆ.
சரி அப்படின்னு. அதோட ஒரு மூணு நாள் அந்த ஷூட் ரொம்ப நல்லா இருந்தது. படத்தில் அது வரல.
ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து உங்களை வந்து ஒரு நடிகராக அப்ரோச் பண்ணி ஒரு படமெல்லாம் எடுத்தாச்சு.
ஆமாம்,
ஆனால் அந்த படத்தில் உங்களுடைய கேரக்டர் வரல அப்படின்னும் போது எவ்வளோ டிசப்பாயிண்ட் ஆனீங்க?
இல்லை சந்தோஷப்பட்டேன்.
ஏன்?
நான் ஏற்கனவே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன், இளையராஜா சாருக்கு ஃபஸ்ட்டு மியூசிக் போடும்போது கரண்ட்டு போயிடுச்சு, மனோரமா ஃபஸ்ட்டு நடிக்கும்போது ஆட்சிக்கு வந்து டெத் சீக்வன்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, இது மாதிரி ஒரு நெகட்டிவாக நடக்கும்போது நம்ம சரியான பாதையை போயிட்டுருக்கோம்னு இப்படி எடுத்துக்கிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை.
ஆ. ஓகே. ஓகே. ஸோ வந்து நீங்கள் ப்ளே பண்ணுற கேரக்டர் நெகட்டிவ் ஷேடுன்னும் போதே திரௌபதி அந்த படத்தில் வந்துட்டு உங்களுடைய கேரக்டர்ன்றது அவ்வளோ எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு எல்லாருக்கும் கோவத்தை ஏற்படுத்தின ஒரு கேரக்டர் இல்லையா? ஸோ அந்த கேரக்டருக்கு எதனா ஹோம் ஒர்க் பண்ணீங்களா நீங்கள்?
அப்போல்லாம் ஒன்றுமே இல்லை. நான் பார்த்த அட்வொகேட்டில் ஒரு சில அட்வொகேட் பார்ப்போம்ல, நம்ம எப்படி இருக்காங்க அப்படின்றது தெரியும், அவங்க எந்த மாதிரி பாடி லாங்குவேஜ் பேசுகிறாங்க அப்படின்னு.
ஆ. ம்.
நான் பார்த்த அட்வொகேட்டும் அந்த கேரக்டர் அவர் கேட்கும்போது யதார்த்தமாக பண்ண முடிஞ்சுச்சு.
ம்.
இப்போ நான் எங்கள் ஊரில் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அதாவது அட்வொகேட்டுன்றப்ப ஒருத்தவங்க ப்ரொஃபஷனலாகவே இருப்பாங்க, அதுக்கான வேலையை மட்டும் பண்ணுவாங்க.
ம்.
ஒரு சிலர் வந்து அதை வச்சு கட்ட பஞ்சாயத்து மாதிரி பேசுவாங்கல்ல. ஸோ அந்த வே ஆஃப் ஸ்டைல் அது எனக்கு பார்த்து அதில் ஒரு அந்த ஞாபகம் தான். ஒருத்தர் பண்ணும்போதுன்னு அது என் ஸ்டைலில் நான் என்ன பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு டேரக்டர் சொன்னார், இப்படி பண்ணுன்னு.
ஓகே. ஓகே.
அதுதான் அங்கே மேஜிக் ஒர்க் ஆச்சு.
ம். இப்போது ஒரு ஒரு சில கதாபாத்திரம் நம்ம பார்க்கும்போது குறிப்பிட்ட சமூகத்தை வந்துட்டு சார்ந்த மாதிரி இருக்கும் அந்த கேரக்டர்லாம். அப்போ ப்ளே பண்ணுற போது அந்த ஒரு தைரியம்ன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை ஆடியன்ஸ் எப்படி எடுத்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கு இல்லையா?
இல்லை, இதில் அப்படி பார்க்கக்கூடாது. இங்கே கேஸ்ட்டுன்றது இங்கே பொதுவான ஒரு விஷயத்தை பண்ணும்போது சினிமான்றது பொதுவானது.
ஓகே. ம். ம்.
ஸோ அதுக்குள்ளே கேஸ்ட்டை திணிக்கிறது என்னை பொறுத்தளவு அது வேண்டாம்னு நினைக்கிறேன்.
ஓகே.
நான் நடிக்க வந்திருக்கேன், இவன் என்ன கேஸ்ட் அப்படின்னு யோசிக்கவே வேண்டாம்.
ஆ.
நடிகனாக பாருங்கள், அவ்வளோதான். அதுக்குள்ளே அந்த அந்த கதைக்கான ஒரு விஷயம் இருக்கும், இல்லை அந்த இயக்குனரோட சாயல் அப்படின்னு ஒன்று இருக்கும்.
ம். ம். ம்.
இப்போ அப்படி தான் பார்த்துக்கிறாங்க.
ம்.
அது வேண்டாமேன்னு நினைக்கிறேன். நான் என் வேலை, எனக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காரு, அந்த வேலையை நான் செய்கிறேன், அது நல்லா இருக்குது, பாராட்டுறீங்க, திட்டுறீங்க. அப் திட்டும் போதே நான் என் வேலையை ஒழுங்காக பண்ணிட்டேன்னு நல்லா தெரியுது.
ம்.
அதுக்கப்புறம் அந்த பின்புலம் ஆராய்தல் வேண்டான்னு நினைக்கிறேன். பொதுவான விஷயத்துக்குள்ளே பொது சினிமான்றது பொதுவானது, அதை அப்படியே பொதுவாக பார்த்துட்டா ரொம்ப அழகாக இருக்கும்.
ஓகே. இந்த கொஷின் நான் ஏன் கேட்குறேன்னா, இப்போ திரௌபதி வந்தம்போது உங்கள் மேலே அவ்வளோ ஒரு கோவம் எல்லாருக்கும் இருந்தது.
ம்
அதே நம்ம இப்போ பார்க்குறோன்னா மாமன்னன் படத்தில் ஃபஹத் ஃபாசில் எல்லாரும் கொண்டாடுறாங்க. எதுக்கு படம் எடுத்தாங்க, என்ன ஒரு கேரக்டரை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா?
இல்லை, இது வந்து எனக்கு இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
<laughs> இல்லை.
ஆக்சுவலாக என்னென்னா, அந்த கேரக்டரே ஒரு ஹீரோ மாதிரி தான் இருக்குது.
ஆ. ம்.
இப்போ நீங்கள் எடிட்டிங்கில் நான் பார்க்கும்போது என் நானும் பார்த்தேன், அதை ட்ரோல் பண்ணி ஒரு மாதிரி போயிட்டு இருந்தது.
ஆமா.
கிட்டத்தட்ட ஒரு அந்த படத்துக்கான அந்த எடிட் பண்ணி தனி போர்ஷனாக பார்க்கும்போது சின்ன கவுண்டர் சாங்காக இருக்கட்டும், தாமிரபரணியில் உள்ள சாங்காக இருக்கட்டும், அதோட பேக்ரவுண்டில் காட்டுற இதாக இருக்கட்டும், ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க.
ம். ஆமா.
அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துலையும் நான் டேரக்டருக்கு தான் பாராட்டு சொல்ல முடியும்.
ம். ஓகே.
அவர் வந்து படத்தோட ஹீரோ ஒருத்தர் இருந்தாலும் வில்லனை அவரோட தனி பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஹீரோவாக தான் இருந்திருக்காரு.
ம். ம். ஓகே. இல்ல, இது கேட்டதுக்கு முக்கியமான ரீசன் என்னன்னா, அப்போ இருந்த ஆடியன்ஸோடைய அந்த ரிசீவிங் எண்டும் இப்போ இருக்கக்கூடிய ஆடியன்ஸோட ரிசீவிங் எண்டும் மாறிக்கிட்டே இருக்கா?
ம்.
ஏன்னா இது வந்து காஸ்ட் ரீதியாக வந்து ஒன்று ஒதுக்கப்படணும், இல்லை செலிப்ரேட் பண்ணணும்.
இல்லை, அப்படி பார்க்கவே முடியாது. நீங்கள் தேவர் மகனில் நாசர் சாரை பார்க்கும்போதே ஃபஸ்ட்டு குதிரையில் தான் வருவார், அந்த ஷாரட்டில் தான் வருவார்.
ம். ம். ம்.
அப்போ அவருக்கு ஒரு என்ட்ரி கொடுக்கணும்ல, அவர் ஒரு ஒரு மாயனுக்கு ஒரு என்ட்ரி கொடுக்கணும்ல.
ம்.
மாயன்றவர் அவ்வளோ அந்த கதையை தாங்குற ஒரு கேரக்டர் தானே. அப்படின்னு சொல்லும்போது இங்கே வில்லனாக பார்க்கப்படும் போது வில்லனுக்கு ஒரு என்ட்ரியும் அவருக்கு ஒரு மாஸ் என்ட்ரியும் கொடுக்கும்போது அது இன்னும் பலமாக இருக்கும்.
டெஃபினெட்லி.
அது ஹீரோக்கான பலம் தான், அந்த கதைக்கான பலம் தான்.
ம்.
எப்பயுமே வில்லன் பேஸ் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னா அது எப்படி இருந்தாலும் ஹீரோ தான் அடிக்க போகிறாரு, கடைசியாக ஹீரோ தான் ஜெயிக்க போகிறாரு.
ஆ.
தமிழ் சினிமா பொறுத்தவரை அதான் நடக்க போகுது.
யா.
அப்படின்னு சொல்லும்போது அந்த வில்லனுக்கான பாத்திரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்போது படத்துக்கு அது ரொம்ப தேவைப்படுது. அதுதான்.
ஓகே. இப்போ நீங்கள் ரியல் லைஃப் பற்றி அழகாக சொல்லிட்டீங்க இல்லையா?
ம்.
இதே விஷயம் வந்து ரியல் லைஃப்பில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இளங்கோ அதை எப்படி பார்ப்பீங்க?
ரியல் லைஃப்பில் பார்க்கும்போது என்ன, நான் டெக்னீஷியனாக பார்க்குறேன். நான் பொதுவாக ஒரு படம் பார்க்கும்போது நான் டெக்னீஷியனாகவே பார்க்குறேன்.
ஆ. ஓகே.
அதனால இதை வந்து ரியல் லைஃபோட கம்பேர் பண்ணாமல் இருக்கிறது பெட்டர்.
ஓகே.
அவ்வளோதான்.
வெரி நைஸா. ஓகே. உங்களுடைய படங்கள் வந்து அடுத்தடுத்து வரக்கூடியது வந்து நான் நிறைய படங்கள் இருந்தாலும் முக்கியமாக பேசப்படுறது Chandramukhi two and also Indian two.
ஓகே Okay
எல்லாமே இந்த பார்ட் டூவில் வந்துட்டு அழகான கேரக்டர் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்குது.
ஓகே.
நீங்கள் ரீசெண்டாக வர சந்திரமுகி டூவில் டப்பிங்லாம் முடிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
எங்களுக்கு தெரியாத சீன்ஸ்லாம் வேறு பார்த்துருப்பீங்க. எங் அதாவது ஒன்று ஒன்று ரெண்டு எங்களுக்கு அப்படியே சொன்னீங்கன்னா ஹாப்பியாக இருக்கும்.
இல்லை இல்லை இல்லை, எனக்கு ஆக்சுவலாக நான் இதில் சந்திரமுகி டூவில் செலக்ட் பண்ண வாசு சாருக்கு முதல்ல நன்றி சொல்லணும்.
ஆ. ஓகே.
என்ன என்னோடய ஃப்ரெண்டு சுகுமார் அதில் கோ டைரக்டராக இருக்கார்.
ம்.
ஸோ அவர் மூலியமாக தான் எனக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிது. லுக்கு பார்த்தப்ப வாசு சார் வந்து, ஏய் நல்லா இருக்கடா, ஒரு மாதிரி ரக்கடா நல்லா இருக்கடா அப்படின்னாரு.
ஓகே.
அது பெரிய டேரக்டரு நம்மளை அப்படி பாராட்டும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்.
அதே மாதிரி நடித்து காட்டுவார் வாசு சார். வந்து நான் ஹீரோயினுக்கு அண்ணனாக பண்ணியிருந்தேன், சின்ன கேரக்டர் தான், ரொம்ப சின்ன போர்ஷன் தான்.
ஓகே.
ஆனால் ஹீரோவோட காம்பினேஷன்லேயே பண்ணியிருந்தேன், லாரன்ஸ் மாஸ்டர் கூட பண்ணியிருந்தேன். அவர் எனக்கு அவர் கூட தூரமாக நின்று பார்த்துருக்கேன், சினிமாவில் ஃபஸ்ட்டு பார்த்துருக்கேன், தூரமாக நின்று பார்த்துருக்கேன்.
ஓகே. ஓகே.
கூட நடிக்கும்போது ரொம்ப டென்ஷன் இல்லாமல் ரொம்ப கூலாக. ஆக்சுவலாக எனக்கு அதில் ஒரு ஃபைட் இருக்குது, ஃபைட் வராது எனக்கு. ஸோ அவர் ரொம்ப நிதானமாக பதறாத அப்படின்னு அதை சொல்லி கொடுத்தாரு.
ஆ. ஆ.
அது ரொம்ப பிடிச்சிருந்தது. டைரக்டரும் அதே மாதிரி பதட்டமே படாதடா, நல்லா பண்ணுற, எதுக்கு பதற அப்படின்னு ரொம்ப கூலாக இருந்தது.
இல்லை, ஒரு எப்படி சொல்கிறது, ஹீரோக்கு சண்டை வரல அப்படின்னா அது ஒரு ஓரமாக நம்ம வச்சிடலாம்.
இல்லை, நான் எனக்கு ஃபஸ்ட்டு தெரியாது. நான் ஆக்சுவலாக கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு போயிருக்கோம், நம்ம Dialogue பேச போகிறோம், ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு.
ஓகே. ஆ
ஃபைட் இருக்குன்னு சொல்லும்போது எனக்கு லைட்டாக ஐயோ ஃபைட்டா அப்படின்னா பண்ணிடலாம், ஸ்ட்ரகிளாக இருந்தால் பண்ணிடுவேன்.
ஆ
பட் நமக்கு பெருசாக அதுக்கான ஒரு ஃபைட்டுக்கு என்ன கற்றுக்கணும் அப்படின்னு அதுக்கான இன்னும் நான் அதை எடுக்கணும்.
ம்
அது கற்றுக்கிறதுன்றது இந்த தொழிலுக்கு வந்திருக்கோம், அதை கற்றுக்கிறது உண்மைதான்.
ம்
ஆனால் அதை அந்த ஸ்பாட்டில் சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் ஐயோ நான் பண்ணிடுவேனான்னு தெரியலையே, இல்லை வேணா ஒரே அடி அடிங்க எங்கேயாவது விழுந்துடுறேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே
இல்லை அப்படி தான் நான் எப்பவுமே கேட்டு வாங்கிக்கிறது. திருப்பி ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு அது அது எப்படி இருக்குன்னு எனக்கு எனக்கு வராத ஒன்று எனக்கு நடிச்சிருவேன்.
ஓகே ஆ
ஃபைட் வந்து எனக்கு அவ்வளோ அது கொஞ்சம் நர்வஸ் ஆவேன்.
ஓகே
அதில் சப்போர்ட் பண்ணாங்க அது ஒட்டுமொத்த டீம்.
ஓகே.
சிவா அண்ணனாக இருக்கட்டும், சரண் மாஸ்டர் சிவா அண்ணன் எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. எல்லாருமே ஹோல் டீமும் அப்படியே ஒத்துழைப்பு கொடுத்தாங்க.
ம்
அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
மொத முதல்ல உங்களுக்கு வந்து ஃபைட்டுன்னு சொல்லும்போது பயந்தீங்க இல்லையா? அது முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு விஷயம் வந்து யோசிச்சிருப்பீங்க இல்லையா?
ஐயோ கான்ஃபிடென்ட்டா இப்போ வாங்க அப்படின்னு இருந்தது, இப்போ வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா அது அது நம்ம ட்ரைனிங் தான் இங்கே.
ஆ ம்
அங்கே கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் நம்ம ரிலாக்ஸாக அதுக்கான இது பண்ணிக்கும் போது ரைட் பண்ணிடலாமே அப்படின்னு.
ஆ ஓகே.
சின்ன ரிஹர்சல் தானே, அந்த ரிஹர்சல் பண்ணி முடிச்சிட்டோன்னா நமக்கு ஈஸியாக வந்துடும். டக்குன்னு பண்ணும்போது அந்த டைமிங் தானே, சின்ன சின்ன விஷயம் மிஸ் ஆயிரும். ரெண்டாவது நமக்கு இன்னும் அது இன்னும் பழகலை, அது அது அதுக்கான அது அது ஏன் தவறு
அடடா, இது வந்து இவ்வளோ அழகாக பெருந்தன்மையை யாரும் ஒத்துக்க மாட்டாங்க.
இல்லை. நம்ம நமக்கு என்ன குறை இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம திருத்திக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ ஓகே, வெரி நைஸ்.
அவ்வளோதான்.
இப்போ அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிற டூ அப்படின்னா அது இந்தியன் டூ தான். ஸோ கமல் சாருடைய ஒரு படத்தில் உங்களுக்கு வந்து எந்த மாதிரி சீன்ஸ் அமைஞ்சிருக்கு, அவர் கூடயே பக்கத்துலேயே இருந்த அவருடைய அந்த லைவ் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு எப்படி இருந்தது?
முதல்ல இந்தியன் டூவில் செலக்ட் ஆனதுக்கு நான் அந்த டீமுக்கு தான் நன்றி சொல்லணும். சங்கர் சார் தான். ஆக்சுவலாக என்னென்னா மூணு வருஷத்துக்கு முன்னாடியே நான் செலக்ட் ஆகிட்டேன்.
ஆ
கிட்டத்தட்ட ஆடிஷன் வந்து ஒரு அறநூறு பேர்கிட்ட பண்ணாங்க.
அப்பாடியோ.
அதில் வந்து செலக்ட் ஆனது ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் நான் பண்ண வேண்டிய கேரக்டர் மாறி, இந்த கேரக்டருக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலஞ்சு ஆர்டிஸ்ட்டு, ரொம்ப பரிச்சயமான முகம் தெரிஞ்ச பெரிய ஆர்டிஸ்ட் நாலு பேர் பண்ண வேண்டியது இருந்துச்சு.
ஓகே. ம் ம் ம்
ஆனால் ஆரம்பத்தில் நான் செலக்ட் ஆனதுனால சங்கர் சார் வந்து சேஞ்ச் பண்ணலை, இளங்கோ தான் பண்ணணும் அப்படின்னு.
ம்
ஏன்னா அதுக்கப்புறம் லாக்டவுன் வந்துருச்சு, அந்த ஆக்சிடென்ட் அப்போ ட்ராப் ஆயிடுச்சு.
ஆ
அதுக்கப்புறம் மூணு வருஷம் கழித்து அதே கேரக்டர் திருப்பி என்னை அதே மாதிரி வடிவமைச்சாங்க. ஏன்னா அது ஆக்சுவலாக போலீஸாக பண்ணியிருப்பேன்.
ஓகே ஓகே.
ஸோ அந்த பழைய கெட்டப் திரும்பவும் அதே மாதிரியே பண்ணி அதில் சின்ன சின்ன சேஞ்சஸ்லாம் பண்ணி ரொம்ப நல்லா இருந்தது, வித்தியாசமாக இருந்தது.
ஆஹா. ஆ
போலீஸாக பண்ணியிருக்கேன் மாரின்ற ஒரு கேரக்டர்.
இப்போது ஓகே, இப்போ வந்து போலீஸாக பண்ணணும் அப்படின்னா இந்த ஒரு தாடி இருக்கக்கூடாது, க்ளீன் ஷேவ், ஃபிட்டாக இருக்கணும், அண்ட் ஹேரெல்லாம் அழகாக ட்ரிம் பண்ணி ஆளே அடையாளம் தெரியாத மாதிரி ஆயிடுவீங்க இல்லையா?
ம் கண்டிப்பாக நான் போகும்போது இவ்வளோ தாடி இருந்தது.
ஓகே
அப்போது இல்லை அந்த டிசைன் பண்ணி வச்சுருந்தாங்க, இந்த கேரக்டர் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஃபஸ்ட்டே டிசைன் பண்ணிட்டாங்க.
ஓகே.
அதனால் இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு ஃபோட்டோஷூட்லாம் பண்ணி முடிச்சுட்டு சங்கர் சார் ஹேர் ஸ்டைல் வரைக்கும் ஃபஸ்ட்டு இப்படி சீவிருந்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் வச்சு எடுத்து, ஏன்னா அது பழைய காலத்தில் உள்ள போலீஸ் மாதிரி பண்ணணும் அப்படின்றதுனால.
ஓகே. ஸோ நான் கேட்ட அந்த ஒரு அப்டேட்டு கமல் சார் பற்றி.
இல்லை, க அது நான் காலையில் போவேன், உட்காந்துப்பார், வணக்கம் சொல்லுவேன், அப்படியே போய் ஓரம் பண்ணிப்பேன், பார்த்துக்கிட்டே இருப்பேன். எனக்கு அப்படியே உலகநாயகன் சார் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பேன், அப்படியே தூரமாக இருந்து அப்படியே காலையில் போயிட்டு வணக்கம் சொல்கிறதோட சரி, அப்படியே இன்னும் தூரமாக பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
ஆ.
அப்படியே அமைதியாக அப்படியே உட்காந்துருப்பாங்க, யோ யோசிச்சுட்டே இருப்பாங்க. அந்த படத்துக்குள்ள அந்த கேரக்டர் என்னவா பண்ண போகிறோன்றத உள்ளே அப்படியே நம்ம, நான் நினப்பேன் யார்கிட்டயாவது பேசுவாங்க அப்படின்னு, யாருக்கிட்டையும் பேச மாட்டாங்க, அமைதியாக அப்படியே உட்காந்துருப்பாங்க.
ஆ.
அவங்க ஃபோன் வரும், இல்லை அவங்களுக்கு அட்டன் பண்ணுவாங்க. அந் அப்படி முழுக்க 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 அந்த ஒரு அந்த படத்தை பற்றின சிந்தனை, அந்த கேரக்டரை பற்றின சிந்தனை தான் இருக்கும். அது நான் கற்றுக்கிட்டேன். நம்ம போய் சும்மா ஃப்ரெண்ட்ஸோடு பேசிட்டு ஒரு இது வரைக்கும் நான் அப்படி இருந்துட்டேன்.
ம்.
எனக்கே நானே பார்த்தேன், உலகநாயகன் அப்போ அவர் கரெக்டு தான், அந் அவர் வேலை என்னவோ அதுதான், வந்த வேலை என்ன, அதோட சிந்தனை என்ன, அதுக்குள்ளே தான் அவர் இருக்கார், வேறு எந்த ட்ராவலும் இல்லை. அப்படி சும்மா.
ஓகே.
ஆனால் பேசுவாங்க.
ஆ.
ஆமாம், சார்கிட்ட பேசும்போது பார்ப்பேன், ஆனால் தூரமாக இருந்து ரசிப்பேன்.
ஓகே.
ஒரே ஊர் வேறு.
கண்டிப்பா.
ஆமாம், அதனால எனக்கு என்னென்னா சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
அவரோட பர்த்டேக்கு போகும்போது கூட சொல்லியிருந்தேன், நான் ராமநாதபுரம் பேர் இளங்கோ அப்படின்னு கை கொடுக்கும்போது ரொம்ப நேரம் அப்படியே பிடிச்சிருந்தா எனக்கு விட மனசே இல்லை.
ஓகே. முதல் முதல்ல வந்துட்டு நீங்க கமல்ஹாசன் சார் கிட்ட பேசின அந்த ஒரு வார்த்தை, அவர் உங்ககிட்ட திருப்பி பேசின இந்த ஒரு கான்வர்சேஷன் ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்குது.
கண்டிப்பா அதை பத்தி சொல்லுங்க.
ஏன்னா அவ சாரோட பிறந்த நாளைக்கு அவரோட ஆஃபீஸ் போயிருந்தேன்.
ஓகே.
அப்போ வாழ்த்து சொல்லி முடிச்சுட்டு, வணக்கம், என் பேர் இளங்கோ, எனக்கு சொந்த ஊர் ராம்நாடு, ராமநாதபுரம் அப்படின்னு.
ஆ.
ராம்நாடா? நான் ராமநாதபுரம்ன்றேன், ராம்நாடா அப்படின்னு. ஆமாம், அதான் அந்த கையை இருக்க பற்று, அந்த பற்றுதல் எனக்கு ஒரு ஒரு மாதிரி ஒரு உணர்வை கொடுத்துச்சு. இன்னமும் ஒரு மாதிரி அது நல்லா இருக்கு.
ஓகே. ஸோ அடுத்தடுத்து வந்து நாங்கள் உங்களை என்ன மாதிரியான கேரக்டர் ரோல்ஸில் நம்ம வந்து பார்க்கலாம்? மெயினாக ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு வில்லனா?
இல்லை, குணச்சித்திரம் பண்ணணும்னு ஆசை, வில்லனாக பண்ணணுன்றது ஆசை.
ஓகே.
அதாவது நல்ல குணச்சித்திரமும் கெட்ட வில்லனாக பண்ணணும்னு ஆசை.
ஆஹா, வில்லனே கொடூரமாக இருக்கும், நீங்கள் கெட்ட வில்லன்னு சொல்கிறீங்களே.
அது வில்லன்னாலே கெட்டவன் தானே, அப்புறம் என்ன நல்ல வில்லன்னு எதுக்கு, அது பூசி மொழுக வேண்டாமே.
ம். ஓகே. மோஸ்ட்லி வந்துட்டு இப்போது நிறைய பேருக்கு ஹீரோவை பிடிக்கிறத தாண்டி வில்லன் மேலே தான் ஒரு கிரேஸ் வந்து பெண்களுக்கு கிரியேட் ஆகுது இல்லையா?
ஓகே,
அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபீமேல் ஃபேன்ஸ் உங்ககிட்ட வந்து ஏதாவது பேச
அது படம் பார்க்கும்போது மட்டும்தான் இருக்கும், வெளியில் போகும்போது இருக்கவே இருக்காது. மால் போனால் கூட அப்படியே ஒதுங்கிடுவாங்க. நம்ம ஏதாவது பொது நிகழ்ச்சிக்கு எங்கேயாவது போகும்போது என்னமோ நம்ம அவங்களை கடத்த போகிற மாதிரியோ இல்லை ஏதோ அப்படியே ஒரு மாதிரி ஒரு அந் எனக்கே யோசிப்பேன், ஏன் நம்மளை பார்க்கும்போது ஒரு மாதிரி ஒதுங்குறாங்க அப்படின்னு.
ஆ.
அப்போ நமக்கு தோற்றம்ன்றது நம்ம படத்துக்கு நம்ம இப்படி இருக்கணும்னு டேரக்டர் கேட்குறாரு, நம்ம இருக்கோம்.
ஓகே. ஆ.
அவங்க நம்மளை எப்படி பார்க்க ரசிக்கிறாங்க.
ம்.
பேசும்போது சொல்லுவாங்க, சார் அந்த கேரக்டர் வேறு லெவல் சார் அப்படின்னு.
ம்.
ஆனால் ரெண்டு ஸ்டெப் தள்ளி, ஒரு ஒரு நாலு ஸ்டெப் தள்ளி ஒரு பயம் கலந்த அந்த உணர்வு தான் அவங்கக்கிட்ட வெளிப்படுது.
ஓகே.
அது தப்பு இல்லை.
ஓகே.
அந்த பயம் அப்படியே இருக்கிறது தான் நம்ம வேலைக்கு நம்ம ஒழுங்காக இருக்கோன்றது.
ஓகே. ஆனா என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? லைக் வந்து இவ்ளோ ஃபேன்ஸ் வந்து எல்- வந்து சொன்னாலும் என்ன பண்ணாலும் ஒரே ஒரு ஓரத்துல மைண்ட்ல எங்காவது வந்து ச்சே நம்ம ஏன் வில்லன் ரோலாவே பண்றோம், நம்ம வந்துட்டு மாறி பண்ணலாம் அப்படின்னு.
இல்லை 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 இல்லை, கதையை தாங்கிறது வில்லன் தான்னு நான் முடிவெடுத்துட்டேன். எனக்கு வில்லனாக பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ஆர்வமும் ஆசையும் இருக்குது.
ஓகே.
ஸோ அதை கதையை நோக்கி தானே போகுது.
ஓகே. ஆ.
நம்ம வந்து குணச்சித்திரமாக பண்ணலாம்.
ஆ.
குணச்சித்திரம் ஒரு கேரக்டர் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ நான் நிறைய படங்கள் அது மாதிரி பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
ஸோ அது பண்ணலாம். பட் வில்லன்றப்ப கதையை தாங்கிறது வில்லனாக தான் நான் பார்க்குறேன்.
டெஃபினெட்லி. ஸோ இப்போ வந்துட்டு நீங்கள் எந்த மாதிரியான கதைகள்லாம் வந்துட்டு அ, இந்த மாதிரி எனக்கு பண்ணணும் அப்படிங்கிற விருப்பங்கள் இருக்கும் இல்லையா உங்களுக்கு?
விருப்பங்கள் நிறைய இருக்குது, ஆசைகளும் நிறைய இருக்குது.
நிறைய இருக்கா?
ஏன்னா ஒரு சில படங்கள் பார்க்கும்போது, இப்போ ஜெயிலரில் பார்க்கும்போது விநாயக் நல்லா பண்ணியிருந்தார்.
ஆ.
விநாயகம், ஆமாம், திமிரு படத்தில் நடிச்சிருந்தார்ல அவர், விநாயகம் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார்.
ஓகே. ஆ.
அது பார்க்கும்போது இது மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு பெரிய ஸ்டாரோட பண்ணணும்னு பெரிய ஆசை இருக்கும்.
ஓகே.
ரஜினி சாரோட பண்ணணும், கமல் சாரோட பண்ணணும், அஜித் சாரோட பண்ணணும், விஜயோட விஜய் சாரோட பண்ணணும், இப்படி எல்லாரோடையும் நடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது.
ம்.
அதுக்கான முயற்சியும் ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஆ.
எங்கேயாவது ஒரு வந்துருச்சுன்னா நல்லாயிருக்கும்.
ஓகே.
என்ஜிகே பண்ணும்போது சூர்யா சாரோட பண்ணுற ஒரு மிகப்பெரிய அனுபவமாக இருந்தது.
ஆ.
அது செல்வராகவன் சார் வந்து எனக்கு டயலாக் அப்படி சொல்லிக் கொடுப்பாங்க, அவங்க நடித்து காட்டுவாங்க.
ஆ.
அப்போது எனக்கு சூர்யா சார்கிட்ட என்ட்ரோ பண்ணாங்க, இவர் தான் பண்ண போகிறாரு அப்படின்னு. எனக்கு அது அந்த பாராட்டு நல்லா இருந்தது.
ஓகே. ஆக்சுவலா என்ஜிகே பார்க்கும்போது கூட நமக்கு அந்த கலர் ஷேட்லேயே சொல்லியிருப்பாங்க எந்த மாதிரி எப்படின்னு.
ம் ம்
பட் ஆனால் ஒரு ஆடியன்ஸாக அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு மைண்ட் செட் வந்துட்டு நிறைய பேருக்கு இல்லை அப்படின்னாலும், டெக்னீஷியனாக நீங்கள் அந்த படம் வந்து பார்க்கும்போதோ ஒர்க் பண்ணும்போது அந்த ஒரு கலர் தியரிலாம் ஃபாலோ பண்ணீங்களா?
ஆ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணேன். எனக்கு அது தெரியும். ஏன்னா சாரோட ஸ்டைல் இருக்குல்ல, செல்வராகவன் சாரோட ஸ்டைல் ஒன்று வந்து ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆ.
ஆனால் அது அப்போ புரியாது.
ஓகே. டெஃபினெட்லி.
ஏன்னா இன்னமும் நான் சொல்லுவேன், அவரோட புதுப்பேட்டை வந்து பத்து வருஷம் கழிச்சு தான் ரொம்ப தூக்கி வச்சு கொண்டாடப்பட்டாங்க.
ஆ. ஆமாம்.
ஆயிரத்தில் ஒருவன் அப்படி தான்.
ம்.
இரண்டாம் உலகம் இன்னும் யாரும் புரிஞ்சிக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
ஐயோ! சூப்பரான ஒரு படம்.
ஏன்னா அவ்வளோ அழகான படம். அவர் அவர் சொல்ல வந்த விஷயத்த ரொம்ப தெளிவாக காம்ப்ரமைஸ் இல்லாமல் சொல்லுவார்.
டெஃபினெட்லி.
அதுதான் மெயின். எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் ஆகவே மாட்டார். இப்போ நான் சொல்லுவார், நீ பண்ணுறியா பண்ணிக்கிட்டே இரு, எனக்கு எது ஓகேவோ நான் எடுத்துப்பேன் அப்படின்னு. டேக் நிறைய வாங்குவேன்னு சொல்லுவாங்க அவர்கிட்ட அப்படின்னு.
ஓகே. ஆ. ம்.
நான் வாங்கலை, எனக்கு என் வேலையோ டக்குன்னு முடிச்சிட்டேன். எனக்கு அது ஈஸியாக இருந்தது. ஏன்னா பெரிய போர்ஷன் இல்லை, சின்ன போர்ஷன்னால.
ஓகே. ம், ம்.
ஆனால் அவர் திருப்தி ஆகிற வரை விட மாட்டார்.
ஓகே. ஸோ நீங்க வந்து நெறைய படங்கள் பண்ணியாச்சுல்ல. ஆனா இந்த தவற விட்ட படங்கள் அப்படின்னும்போது, உங்களுக்கு ஒரு சில படங்கள் வந்து ச்சே இது இது நம்ம பண்ணியிருந்திருக்கலாம். மிஸ் ஆயிடுச்சே அப்படின்னு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
இது எனக்கு ரெண்டாவது படத்துலேயே நடந்துச்சு.
ஓகே.
ஆக்சுவலாக என்னென்னா, வேல்ராஜ் அண்ணன் வந்து சுசீந்திரன் சார்ட்ட அறிமுகப்படுத்துகிறாங்க பாயும்புலி.
ம். ஆ.
அந்த படத்தில் மகான்னு ஒரு கேரக்டர் நான் பண்ண வேண்டியது.
ஓகே.
அதில் என்னென்னா ஆர்ட் டைரக்டர் கிரண் அண்ணனும் நானும் ஒரே மாதிரி இருப்போம்.
ஆ ஆக்சுவலா எனக்குமே அந்த டவுட் வந்து நம்ம உள்ள வரும்போதே தோணுச்சு. ஒரு பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ஆ எனக்கு அது அந்த படம் வந்து ஒரு மூணு வருஷம் கழித்து ஒரு ஃபங்க்ஷனில் சுசீந்திரன் சார் சொல்லி கேள்விப்பட்டேன்.
பரவாயில்ல, இந்த பேச்சு நிறைய கேட்டிருப்பீங்க இல்லையா?
ஏய் இவன் பண்ண வேண்டியது இவனும் ஆர்ட் டைரக்டர் கிரண் ஒரே மாதிரி இருக்கிறனால அவரை கூப்பிட்டுட்டாங்க அப்படின்னு.
ஓகே.
அப்போ தான் எனக்கு தெரிஞ்சு, ஓ நான் பண்ண வேண்டியதா அப்படின்னு.
ஓகே.
அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் வெளியில் மீட் பண்ணியிருக்கோம், அண்ணனும் நானும் மீட் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
எனக்கு நல்லா க்ளோஸ் அவர்.
ஓகே.
அப்போது டேய் ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே இருக்கோம்டா அப்படின்னு அவர் ஃபேமிலியோட பார்க்கும்போதே பசங்க எல்லாருமே ஒரு மாதிரி அதிர்ச்சியாக பார்ப்பாங்க, டேய் அவ்வளோலாம் இல்லை ரெண்டு பேர் இருக்கோம் அப்படின்னு.
ஆ.
அதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் வந்து தானா சேர்ந்த கூட்டம் ஃபங்க்ஷன் போயிருந்தேன்.
ஆ.
அப்போது விக்னேஷ் சிவன் அண்ணன் கேட்டார், ஏய் இங்கே வா, உன் பேர் என்ன?
ம், ம்.
இளங்கோனே. ஆர்ட் டைரக்டர் கிரண் மாதிரியே இருக்க அப்படின்னு. சீக்கிரமாக ஜெயிச்சிரு அப்படின்னு, ஏதாவது வாய்ப்பு கொடுக்க நான் ஜெயிச்சிட்றேன் அப்படின்னு. இல்லை அதாவது டேரக்டருக்கே இவன் ஆர்ட் டைரக்டர் கிரண் மாதிரி இருக்கான் அப்படின்றது தெரியுது.
ஓகே.
இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் கேட்டிருக்காங்க, அவர்கிட்டையும் இதை கேட்டிருக்காங்க.
டெஃபினெட்லி. ஆ.
உன் தம்பியா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஓகே.
ஆமாம் என் தம்பி தான். என்கிட்ட கேட்பாங்க அண்ணனா? ஆமாம் என் அண்ணன் தான் அப்படின்னு.
என்னதான் வந்து நம்ம இவ்வளோ செலிப்ரேட் பண்ணாலும், நீங்கள் அண்ணன் தம்பி அப்படின்னு சொன்னாலும், சினிமா அப்படின்னு வரும்போது, கேரக்டர் அப்படின்னு வரும்போது ஏதாவது ஒரு இடத்துல சின்னதாக அப்படி ஒரு சர்க்கிள் இருக்கா? ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறீங்க.
ஆள் மாற்றி கூப்பிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, கண்டிப்பாக தவற விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவரோட வாய்ப்பு எனக்கு வராது, ஏன்னா அவர் ஆர்ட் டைரக்டர்ன்றனால அவருக்கான வாய்ப்பு அவருக்கு போயிடும்.
ஆ.
ஆனால் எனக்கு போயிடும், அது எனக்கே தெரியும்.
ம். ஓகே.
ஏன்னா அது தவறு, அவர் அவருக்கான வாய்ப்பு அவருக்கு கிடச்சிரும். அவர்கிட்ட இருந்து வர்ற வாய்ப்புகள் எனக்கு வராதுன்றது எனக்கு தெரியும்.
ஓகே. அப்படியே ஹானஸ்ட்டாக பதில் சொல்லியிருக்கீங்க நீங்கள்.
இல்லை அவர் வேணால் விட்டு கொடுக்கலாம், நான் பண்ணலை எனக்கு டேட் இல்லை நீ பண்ணுறான்னு.
ம். ஆ.
ஆனால் டேரக்டரோட சாய்ஸில் போகும்போது அவர் முன்னுரிமை, அங்கே அவருக்கான முன்னுரிமை இருக்கும்.
ஓகே. ஸோ இந்த ஒரு கொஷின் வந்து என் மண்டையை போட்டு குடஞ்சிக்கிட்டே இருக்குது. Because நான் வந்து ஒரு தீவிர எஸ்டிஆர் ஃபேன்.
Okay
படம் வந்து வெந்து தணிந்தது காடு அப்போ நான் வந்து என் கண்ணு ஃபுல்லாக எஸ்டிஆர் மேலேயே இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல ஒரு நோட்டீஸ் பண்ண விஷயம் வந்துட்டு அப்புக்குட்டியை யார் கண்டுபிடிக்கிறா அப்படிங்கிற ஒரு விஷயம்.
okay
அந்த சைட் mirror பார்த்தானா நமக்கு ஃபீல் ஆகும், நீங்கள் டிரைவர் சீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னு.
okay okay okay
ஆக்சுவலாக அது எந்த மாதிரி டீகோட் பண்ணணும்? ஏன்னா நம்ம பார்க்கும்போது முத்து தான் கண்டுபிடிக்கிற ஒரு இது இருக்கும்.
okay.
அது எப்படி எடுத்துக்கணும் நாங்கள்?
இல்லை ஆக்சுவலாக டேரக்டரோட பார்வையில் வந்து ஆடியன்ஸோட பார்வையிலையும் இயக்குனரோட பார்வையிலையும் முத்து தான்.
ஆ. ஆ.
அந்த ஒரு இடத்துல நீங்கள் கரெக்டாக எனக்கு ஏற்கனவே ஒருத்தர் கேட்டார் இதை, எனக்கும் அந்த டவுட் இருந்தது.
ஓகே.
ஆக்சுவலாக என்னென்னா டேரக்டர் நம்மகிட்ட சொல்லி நம்ம ஸ்பெசிஃபிக்காக அந்த சைடு மிரர் பார்த்து அப்புக்குட்டி வெளியில் இறங்கும்போது கால் பண்ணி முத்து அப்படின்னு இறங்கிடுறாரு.
ம். ம்.
நான் சைடு மிரரில் நோட் பண்ணுறேன், முத்து பேர் சொல்கிறாங்க, வெளியில் இறங்கிடுறாங்க, ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு.
ம். ம்.
அதுக்கப்புறம் நான் ட்ரைவ் பண்ணுறேன், ஆட்டோமேட்டிக்காக முத்து இருக்கிற ஏரியாவுக்கே கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு இது நானாக இமேஜினிங் பண்ணிக்கிறதா இல்லை கதைக்குள்ளே அப்படி ஒரு விஷயம் நடக்குதா அப்படின்னு தெரியல.
ம். ம். ஆ.
இது கோஇன்சிடெண்ட்டாகவும் வச்சுக்கலாம், இல்லை அது இயக்குனரோட பார்வையில் இல்லை நீ கண்டுபிடிக்கல ஹீரோட அது ஆடியன்ஸோட பார்வையும் இயக்குனரோட பார்வையும் அப்படி ஒன்று இருக்கலாம்.
ஓகே. ஆ. ஆ. ம்.
ஆனால் அந்த சைடு மிரரில் காட்டினால எனக்கு எனக்கு ஒருத்தர் கேட்டார், ஏய் உனக்கு இது உனக்கு புரிஞ்சுதா அப்படின்னாரு.
ஓகே.
நோட் பண்ணேன் அப்படின்னேன். எனக்கு அது ஒரு அந்த படம் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சது.
ஆ. ஓகே.
ஆமாம், ஆனால் எனக்கு அவர் சொல்லலை, அந்த ஆட்டோமேட்டிக்காக கோஇன்சிடெண்ட்டாக அமைஞ்சது.
ஓகே.
ஆனால் அந்த திருப்பி வரும்போது நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தேன்.
ம்.
முத்துவை கொல்லக்கூடாதுன்றதுல நான் உறுதியாக இருந்தேன். ஸோ அதனால தான் கண்ணை பின்னாடி இருந்து எடுத்து அவர் ப்ளே பண்ணி முடிக்கிற வரை நான் அங்கேயே இருப்பேன்.
Okay. Okay. Very nice. ஆக்சுவலாக பொன்ராஜ் அப்படிங்கிற இந்த ஒரு கேரக்டர் வந்து எல்லார் மனசுலையும் அந்த லைக் நின்ன ஒரு விஷயம் ஆக்சுவலாக.
ஆமாம்,
ஏன்னா விஷுவலாக அப்படிங்கிறத தாண்டி அந்த ஒரு பேர் அப்படிங்கிறது வந்து காதில் கேட்டுக்கிட்டே இருந்தது. யா எல்லாரும் சாகும்போதும் கடைசியில் உங்கள் பேரை சொல்லிட்டு தான் சாகுற மாதிரி இருக்கு இல்லையா?
ஓகே, கரெக்டாக இவ்வளோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா கரெக்டாக நோட் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா கார்ஜி சாகும்போது பொன்ராஜன் சொல்லுவார், அப்புக்குட்டி சாகும்போதும் பொன்ராஜ் என்னை கொன்றாது அப்படின்னுவார்.
ம். ஆமாம்.
திரும்ப ஊருக்கு போகிற ஐடியா இருக்கான்னு கேட்கும்போதும் செகண்ட் பார்ட்டுக்கு லீடு கொடுக்கும்போதும் அது வரும். ஒரு மூணு இடத்துல என்னோடய பேர் வரும்போது அது எனக்கு மன நிறைவாக இருந்தது.
ஆ.
சரி, நம்ம கேரக்டர் அங்கே பதிவு அங்கே பதியப்படுது அப்படின்னு எனக்கு புரிஞ்சுக்க முடிஞ்சது.
ஓகே. ஸோ இதே மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் வந்துட்டு ப்ராமினெண்ட்டாக வெளியில் எல்லாருக்கும் தெரியுது இல்லையா? உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, இந்த ஒரு ஹீரோவுக்கு நான் வந்து மெயின் லீடில் ஒரு வில்லனா எனக்கு பண்ணணும்னு ஆசை அப்படின்னா உங்களுக்கு மனசுலேருந்து யார் சொல்வீங்க?
ஆமாம் ஆமாம், நிறைய பேர் இருக்காங்களே, பர்டிகுலராக யாரை சொல்கிறது?
நிறைய அந் அந்த ஹிட்டு டாப் லிஸ்ட்டில் யார் இருக்கா?
அஜித் சார்.
அஜித் சருக்கு பண்ணணும். ஆஹா, என்ன மாதிரியான ஒரு கதையாக இருக்கலாம் அது?
இல்லை, அது இயக்குனரோட பார்வையில் என்ன வேணாலும் இருக்கலாம்.
ஓகே.
எனக்கான ஒரு என் கேரக்டரை நான் ஒழுங்காக பண்ணால் போதும்.
ஓகே.
அவர் கூட நடித்தா ஒரு ரொம்ப பாக்கியம். அந்த மாதிரி கிடச்சதுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆமாம், ஏன்னா சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும் விஜய் சாரே ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. ம்.
அது இல்லைன்னு சொல்ல, ஆல்ரெடி நான் பைரவா பண்ணியிருக்கேன், அவர் கூட ஒரு சின்ன இது ஒன்று பண்ணியிருக்கேன்.
ஓகே. ஆ. ஓகே.
கிடச்சதுன்னா சந்தோஷம் தான். எல்லார் கூடயும் நடிக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஆனால் நமக்கு சொல்லுவோம்ல, நம் இவர் கூட நடிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஒரு ஆசை, ஒரு லட்சியம்னு சொல்லுவோம்ல, அது இருக்கும்ல.
ம். டெஃபினெட்லி.
ஸோ அந்த ஆசையை தான் நான் சொல்கிறேன்.
ஓகே. இப்போது நம்ம நிறைய விஷயங்கள் வந்து உங்களுடைய ஜேர்னி பற்றி பேசணும் இல்லையா?
ஓகே,
தெரியாத ஒரு விஷயம் அப்படின்னா இந்த ஸ்ட்ரகிள்ஸ், இந்த ஒரு சினிமாக்குள்ளே வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க?
ரொம்ப. ஏன்னா இங்கே நான் வந்தது லேட்டு, இண்டஸ்ட்ரிக்குள்ளே நுழைஞ்சது லேட்டு. அதுக்கப்புறம் நான் வந்து வாய்ப்பு தேடி ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக அப்படியே போய், ஏன்னா அசிஸ்டன்ட் டேரக்டர் ஆகக்கூட வேணாம், நடிக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு அந்த பயணம் தொடங்கும்போது ஆஃபீஸ் ஆஃபீஸாக ஏறி போய் அந்த பயணம் வந்து ரொம்ப கொடுமையானது.
ம். ம்.
ஏன்னா நம்ம வந்து ஒரு வேலையை விட்டுட்டு ஊரில் ஒரு வேலை பண்ணிகிட்ருக்கோம், அந்த வேலையை விட்டுட்டோம், சினிமான்னு சொல்லி நம்ம ஒரு ஆசையை வீட்டில் சொல்லிட்டோம், வீட்லேயும் ஒத்துழைப்பு கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
ஆனால் வந்து தேடுறோம், கிடைக்கல. தேடுறோம் தேடுறோம் தேடுறோம்னா ஒரு நாள் தேடுறோம், ரெண்டு நாள் தேடுறோம் இல்லை, வருஷ கணக்காக தேடுறோம். இங்கே வாய்ப்புகள் வந்து வருஷ கணக்காக தேட ஆரம்பிக்கிறோம். எல்லா ஆஃபீஸ்லேயும் ஃபோட்டோ கொடுக்குறோம், கூப்பிட்றேன் கூப்பிட்றேன்றாங்க. இந்த போராட்டங்களுக்கு நடுவில் நமக்கு ஃபேமிலி சப்போர்ட்டுன்றது ரொம்ப மெயின். அது எனக்கு என்னென்னா, என் பேரண்ட்ஸு, என்னோடய அக்கா வீட்டில் நான் இருக்கேன். ஸோ இவங்களோட சப்போர்ட் இல்லைன்னா நான் சினிமாவில் இருக்கவே முடியாது. ஏன்னா நான் வெளியில் ஒரு ரூம் எடுத்து தங்கி பொருளாதார ரீதியாக நான் மாட்டும்போது தப்பான நம்ம முடிவெடுத்துட்டோமோன்னு மாறி போக வாய்ப்பு இருக்குது.
ம்.
நிறைய பேர் அப்படி தான் மூணு மாதம் ஒரு வருஷம் ட்ரை பண்ணுவாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவங்களால தாக்கு பிடிக்க முடியாது. அதுதான் விஷயம்.
ம்.
அவங்களோட இஷ்டம் இல்லாமல் போகலை, தாக்கு பிடிக்க முடியல, கிடைச்ச வேலையை பார்த்துக்கிறாங்க அப்படின்னு ஒன்று இருக்குது.
ம்.
நான் எனக்கு ரொம்ப முடிவாக தெளிவாக இருந்தேன், நான் இதுதான் பண்ண போகிறேன், எனக்கு சினிமா பிடிக்கும். ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து படம் அதிகமாக பார்த்து சினிமா பைத்தியம். இன்னுமே நான் வந்து ஒரு இன்டர்வியூவோட சொல்லியிருப்பேன், நான் வந்து சினிமா பைத்தியம். சினிமா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு என்ன பிடிக்கும்னு நான் தேடி கண்டுபிடிச்சதே எனக்கு சினிமான்றது தான். எனக்கு அந்த ஆன்சர் கிடைக்கவே பல வருஷம் ஆச்சு. எனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப இதாச்சு. ஸோ அதனால அது அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த படம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி போய் பேசும்போது இன்னமும் ஆஃபீஸ் போனால் மட்டும்தான் வாய்ப்பு கிடைக்கும்.
ஓகே.
யாரும் நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டால் யாரும் கூப்பிட மாட்டாங்க. நம்ம வீட்டில் இருந்துட்டு அவரை கூப்பிடணும்னு யாருக்கும் கட்டாயம் கிடையாது. ஸோ ஆஃபீஸ் போகணும், அடிக்கடி ஆஃபீஸ் போய் ட்ரை பண்ணணும். இப்போ நம்ம எவ்வளோ பெரிய ஆளானாலும் ட்ரை பண்ணுறது முயற்சி இருந்துக்கிட்டே இருந்தால் தான் வாய்ப்பு வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி தான் நான் நம்புகிறேன்.
ஓகே. ஆக்சுவலாக நிறைய இடத்துல வந்து நீங்கள் ரொம்ப பெருமிதமாக பெருமையோடு சொல்லுவீங்க, நான் பன்னெண்டாவது தான் படிச்சிருக்கேன், எனக்கு வந்துட்டு என்னோட இது எல்லாமே சினிமா தான் அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் இந்த ஒரு லேட் என்ட்ரி அப்படின்னும் போது இத்தனை வருஷம்னு இருக்கு இல்லையா நடுவில், அது எப்படி பேலன்ஸ் பண்ணீங்க லைஃப்பில்?
ம் ஆமாம். இல்லை, நான் டுவெல்த்து முடித்ததே வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ.
அதுக்கப்புறம் நான் சினிமாவுக்கு எடுத்தோடனே வந்துடல.
ஆ.
நான் வந்து சென்னையில் அதுக்கு முன்னாடியே ஒரு மூணு வருஷம் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் ஃபாரினில் கல் கல்ஃபில் ஒர்க் பண்ணேன். ஒரு மூணு வருஷம் ஆயில் ஃபில் கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். அதை முடிச்சுட்டு ஊருக்கு வந்து யதார்த்தமாக ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது லோக்கல் டிவியில் ஆங்கராக ஒர்க் பண்ணேன்.
ஓ.
அதுக்கப்புறம் நீயா நானால கூப்பிட்டாங்க. ஸோ அதில் வந்தேன். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் நகர்ந்து வந்திருக்கேன். நான் எடுத்த உடனேயே எனக்கு சினிமா ஆசை இருக்குது அப்படின்னு நான் வரல, என்னை நகர்த்திக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்தேன்.
ஆ.
எனக்கு என்ன பிடிக்கும்னு ஒரு ஸ்டேஜில் கண்டுபிடிக்க ஆரம்பித்தேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் எனக்கு ஊரில் பிரியா டிவின்னு ஒரு டிவி இருக்குது, அதில் ஆங்கராக ஒர்க் பண்ணேன். ஸோ அதை முடிச்சுட்டு நீயா நானால ஒரு வாய்ப்பு வந்தது.
ஓகே.
அது நான் ரியல் எஸ்டேட் பண்ணும்போது அந்த அந்த தலைப்புக்கான பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது.
ஆ.
ஸோ இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வரும்போது அப்புறம் ஒரு சில நட்பு வட்டாரங்களும், அதுக்காக நான் என்னோடய அண்ணா ஒருத்தர் சொன்னேன்ல, அவரை அவர் தான் என்ன இன்ஸ்பயர்.
யா.
அவரை பார்த்து தான் நான் வந்தேன். அவர்கிட்ட ஒர்க் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அது முடியலை, அதுக்கு முன்னாடியே வந்துட்டேன், அவ்வளோதான்.
ஓகே. இந்த ஒரு விஷயம் வந்து நீங்கள் நகர்ந்து நகர்ந்து வந்தேன் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, எந்த ஒரு இடத்துல பர்டிகுலராக எனக்கு வந்து சினிமா தான் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லுவீங்க?
இல்லை, நான் ஃபஸ்ட்டு ஊர்லேருந்து கிளம்பும்போதே முடிவு எடுத்துட்டேன். நான் வந்து ஃபஸ்ட்டு லொக்கேஷன் அந்த இது கொம்பன் படம் முடிஞ்சது, அடுத்து பாயும்புலி முடிஞ்சது, அதுக்கப்புறம் பைரவா, ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா பைரவாலேருந்து ரொம்ப உறுதியாக முடிவெடுத்தேன்.
ஓகே. ஆ. ம். ஓகே.
அதுக்கு முன்னாடி ஒரு மூணு படங்கள் சின்ன சின்னதாக ஓரமாக ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக அங்கங்கே நின்னாலும் முத முதல்ல நான் Dialogue பேசி நடித்த படம் விஜய் சாரோட தான். அதுவும் அவர் முன்னாடி. அதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு டயலாகே Vijay Sir முன்னாடி தான் எனக்கு சினிமாவில் ஒரு இது கிடச்சிது.
ஓகே.
அங்கே அதுக்கப்புறம் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தேன்.
ம்.
நான் சரியான பாதையை தான் தேர்ந்தெடுத்து போகிறேன்.
இதுக்கப்புறம் பின்வாங்க மாட்டேன்னு ரொம்ப உறுதியாக இருந்தேன்.
ஓகே.
ஆனால் ப ரொம்ப போராட்டங்களுக்கு அப்புறம் தான் நிறைய வாய்ப்புகளும் அது வரும். எல்லாருக்கும் உள்ளது, யாரும் இங்கே ஈஸியாக கிடச்சிடாதுல்ல. எனக்கு முன்னாடி கடந்து வந்த எல்லாரும் அவங்க கடந்து வந்தால் தான் நான் கடந்து வந்திருக்கேன்.
டெஃபினட்டா. டெஃபினட்டா. இப்போ வந்து லாஸ்ட் அண்ட் ஃபைனல், ஒரு பத்து வருஷம் முன்னாடி இருந்த இளங்கோக்கும் இப்போ இருக்கிற இளங்கோக்கும் நீங்கள் வந்து சொல்ல விரும்புகிற விஷயம், திரும்பி பார்த்து உங்களுடைய பழைய செல்ஃபுக்கு என்ன சொல்லுவீங்க?
ஓகே, அப்போ பொறுமை கிடையாது, இப்போ பொறுமை இருக்குது. அது பொறுமை கற்றுக் கொடுக்குது. ஒருவேளை காலம் நமக்கு ஒரு சில விஷயத்தை கற்றுக் கொடுக்கும்ல, அந்த பொறுமை கற்றுக் கொடுக்குது, நிதானத்தை கற்றுக் கொடுக்குது. ஆமாம், கொஞ்சம் யோசிக்கிற அறிவை கற்றுக் கொடுத்துருக்கு, வேலை செய்கிறதுக்கான ஒரு அறிவை கற்றுக் கொடுத்துருக்கு.
ஓகே.
அடுத்து ஒரு படம் பண்ணணும், என்ன பண்ண போகிறோன்ற ஒரு விஷுவலை கற்றுக் கொடுத்துருக்கு. ஸோ இது மாதிரி இருக்குது.
ஓகே.
முன்னாடி உள்ள இளங்கோவுக்கு அது இருக்காது. அவன் ஒரு வேலை பண்ணுவான், அதுக்கான பணம் கிடைக்கும். அந்த அப்படி போயிட்டுருக்கிற ஒரு இளங்கோவுக்கும் இன்றைக்கி ஒரு ஆர்டிஸ்ட்டாக ஒரு டெக்னிக்கலாக யோசித்து நம்ம ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பயம் கலந்த ஒன்று இருக்குது.
ம். ஆ.
அது இருக்குது, பயம் இருக்குது.
டெஃபினெட்லி. இந்த ஒரு தேடல் வந்து சினிமாவில் உங்களுக்கு வந்து நீண்டுக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் தேடுற எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் டீம் சார்பாக வாழ்த்திக்கிறோம். ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுடைய வேல்யூபிள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ அழகான ஒரு கான்வர்சேஷன் எங்கள் கூட இருந்ததுக்காக நன்றி.
நன்றி நன்றி.
இதே போல் இன்னும் நிறைய ஷோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா வானவில் டிவியை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. நான் விஜய் நிலோஃபா பாய் சொல்லிட்டு கிளம்புறேன்.